கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய செய்தியில வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா விட்டமின் சி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் விட்டமின் சி எதில் ரிச்சாக இருக்குது, எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும், பேசிக்காக இருக்கும். உடல் ரீதியாக அது என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் வந்து அஸ்கார்பிக் ஆசிட் இல்லைன்னா டீஹைட்ரோ அஸ்கார்பிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் நேம் இதுக்கு இருக்குது. ஸோ இதோட ஃபங்க்ஷன்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மெயினாக இதோட மெயின் ஃபங்க்ஷனே கொலாஜன் ப்ரொடக்ஷன். இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து இளமையாக இருக்கணும், அழகாக இருக்கணும், புத்த புதுசாக அப்படியே பொலிவாக இருக்கணும்னு எல்லாருக்குமே, எனக்கு உட்பட எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசையாக தான் இருக்குது. அதுக்கு மெயினாக இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணுற ஒரு மெயினாக இருக்கிறது வந்து இந்த கொலாஜன் தான். இந்த கொலாஜன்கிறது நம்ம பாடியிலே வந்து உருவாகிறது. கொலாஜன் உங்களுக்கு புரியிற வாசையை சொன்னால், இப்போ ஒரு கட்டடத்தில் விரிசல் உருவாயிடுச்சு, அதுக்கு நம்ம எதை போட்டு பூசுகிறோம்? சிமெண்ட்டை போட்டு பூசுகிறோம். அப்போ அது மாதிரி தான் நம்ம செல்லில் ஏதாவது ஒரு சின்ன கிராக்கோ இல்லை ஒரு சின்ன காயமோ ஏதோ ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஒன்று சேர்க்கறது தான் இந்த கொலாஜனோட வேலை. ஒரு எலாஸ்டிசிட்டி மாதிரி ஒரு மசில்ஸில், அந்த செல்ஸில், டிஷ்யூஸில் எல்லா இடத்துலையுமே இது இருக்குது. போன்ஸு, ஆர்கன், ஸ்கின்னு, டெண்டான் எல்லா இடத்துலையுமே இந்த கொலாஜன் ப்ரொடக்ஷனை உருவாக்குறது. இந்த கொலாஜன் நேச்சுரலாக நமக்கு உருவாகணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்க வேண்டியது ஒன்று விட்டமின் சி. மெயினாக அது ப்ரொடியூஸ் கொலாஜன் நம்ம பாடியில் உற்பத்தி ஆகணும்னா எது தேவை? விட்டமின் சி தேவை. ஸோ அப்போ இங்கே இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எல்லா இடத்துலையுமே இருக்கும். Hair, nails, skin, connective tissue, அப்புறம் எல்லா இடத்துலையுமே அது வந்து நமக்கு வந்து கொலாஜன் ப்ரொடியூஸ் பண்ணி ஏற்படுற காயத்தையோ இல்லை வீக்கமோ எல்லாத்தையும் கம்மி பண்ணி அதை வந்து ஃபைட் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுது. என்னென்னா, ஃபஸ்ட்டு இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. நமக்கு இருக்கும் நோயை எதிர்க்கிறதுக்கான அணுக்கள் நம்ம உடம்புல தன்னாலே இருக்கும். அது இன்னும் அதிகப்படுத்தணும். இப்போ ஒரு சில டைம் உங்களுக்கு வந்து சளி பிடிக்கலாம், ஃபீவர் வரும், திடீர்னு காயம் ஏற்படும். இப்போ அந்த டைமில் இன்னும் போதுமான அளவுக்கு அதிக உற்பத்தியை ஏற்படணும், அந்த டைமில் இன்னும் அதிக பேக்கப் உங்களுக்கு தேவைப்படணும் அப்படிங்கிறப்ப அந்த இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுறது இந்த விட்டமின் சியாக இருக்குது. அடுத்து antioxidant property, wound healing, cognitive. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட், வூண்ட் ஹீலிங் இது ரெண்டுத்துக்குமே தேவை இம்யூன் சிஸ்டம். அதாவது இந்த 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 பிக்சரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம செல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகேவா? நார்மலாக ஹெல்த்தியாக இருக்க செல்லு இருக்கும். இதே நம்ம உடம்புல வந்து ஏதாவது டாக்ஸின்ஸு இல்லை ஃப்ரீ ரேடிக்கல்ஸு, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளையே நம்ம வந்து போட்டு டென்ஷன் படுத்திட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிற அந்த செல்ஸ் போய் நார்மலாக இருக்க செல்ஸையும் போய் அடித்து நொறுக்கையில், அப்போ இந்த விட்டமின் சி தான், விட்டமின் சியால் ஏற்படுற அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், உற்பத்தி ஆகிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போய் அங்கே ஃபைட் பண்ணும். ஸோ இது எல்லாத்துக்குமே தேவை ஆன்டி ஆக்சிடென்ட் செல்தான ஒரு நமக்கு உள்ளே இருக்க நேச்சுரலான செல்லு தேவை. அது உற்பத்தி பண்ணுறது தான் இந்த இதாக இருக்குது. இன்னொரு விஷயம் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன். இந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் எனக்கே ஃபஸ்ட்டு இதை படிக்கையில் புதுசாக தான் இருந்துச்சு. காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்னா என்ன நினைக்கிறீங்க? காக்னிட்டிவ் அப்படின்னா என்ன? மனசு, அறிவாற்றல். ஓகேவா? அறிவாற்றல் அப்படின்னா என்ன? மெமரி, லேர்னிங், ஜட்ஜ்மெண்டல், டிஸ்கஷன். நம்ம ஒரு விஷயம் வந்து நார்மலாக ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், எப்படி அதை வந்து வேற விதியாக கையாள முடியும், இல்லை மற்றவங்ககிட்ட அதை டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணுறது, அதுலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நார்மலான ஒரு சைக்காலஜிக்கல் உள்ள பர்சன் இதெல்லாம் காக்னிட்டிவ் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ ஒரு பர்சனுக்கு அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த பிரச்சனையை கையாளுவாங்க. ஒரு லேர்னிங் இருக்கும், ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு கேப்பபிலிட்டி இருக்கும். அந்த அப்போ நாளடைவில் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஓல்டேஜ் பீப்புளாக இருக்கட்டும், இந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. ஓகேவா? அதனால தான் அல்சைமர் டிசீஸ் வருது, அதெல்லாம் ரீசனாக ஒன்று இருக்குது ஓல்டேஜ் பீப்புளில். ஸோ அப்போ அந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது ஒரு விட்டமின் சி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இதுதான் அதோட மெயின் ஃபங்க்ஷன். இது இல்லாமல் இன்னும் நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வூண்ட் ஹீலிங்லேயே எல்லாமே வந்துடும். டீடாக்ஸ் பண்ணும், நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத அழுக்குகள், டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றுறது மெயினாக அந்த விட்டமின் சியோட வேலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது எந்தெந்த ஃபுட்டில் ரிச்சாக இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். லெமன், ஆரஞ்சு, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா இருக்கும். இதில் மெயினாக அதிகமாக இருக்கிறதே ஆம்லால தான், அதாவது நெல்லிக்காய் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நெல்லிக்காயில் இது எல்லாமே 100 கிராமில் எவ்வளோ இருக்குன்னு தான் நான் போட்டிருக்கேன். ஒரு 100 கிராமில் 700 மில்லி கிராம் இருக்குது. ஆனால் நமக்கு டெய்லி எவ்வளோ தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 85 மில்லி கிராம் போதும், போதும், அந்த அளவுக்கு போதும். டெய்லி ஒரு மனுஷனுக்கு 85 மில்லிகிராமு இருந்தாவே போதும். அப்போ ஒரு 100 கிராம் ஆம்லாலே எவ்வளோ இருக்கு? நமக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிடவே டைம் இல்லை. ஒன்று சாப்பிட்டாவே எவ்வளோ கிடைக்குது? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 70லேருந்து 75 மில்லிகிராம் கிடைக்குமா? ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சா எவ்வளோ வரும்னு பார்க்குறீங்களா? 63 மில்லிகிராம் இருக்கு.
கேபேஜில் 124 மில்லிகிராம் இருக்குது. ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸில் ஒரு 100 கிராம் காய், நீங்கள் ஒரு சூப்பு போட்டு ஒரு 100 கிராம் ஜூஸ் குடித்தா 135 கிராம் இருக்கும். அப்போ டெய்லி இதை எடுத்துக்கிறதுல நமக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? இல்லை. இது எல்லாமே அதிகமாக இருக்கிறது மட்டும் தான் நான் காட்டியிருக்கேன். இது இல்லாமல் நான் நிறையாலாம் இருக்குது. பெரிஸு, சின்ன சின்ன ஃப்ரூட்ஸு, ஜிஞ்சரு எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 இருக்குது. அப்போ ஒரு நாளோட டயட்டில் நம்ம எப்படி சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு ஜூஸு, ஒரு ஃப்ரூட்டு, ஒரு காய், ஒரு பயிர் வகை, இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு கம்பைன்டு ஒரு டயட் ஒரு மனுஷன் நம்ம எடுக்க வேண்டியது. அப்போ அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து எப்படி விட்டமின் சியோட கண்டென்ட் இருக்கும். ஆனால் நம்ம என்ன சாப்பிட்றோம்? 2 இட்லி, தேங்காய் சட்னி, இடியாப்பம், சாம்பார் அப்படின்னு நம்மளோட டயட்டை ஒரு குவாலிட்டியே இல்லாத டயட்டை தான் நம்ம பண்ணணும். குவான்டிட்டி முக்கியம் கிடையாது, குவாலிட்டி முக்கியம். நீங்கள் குவாலிட்டியாக சாப்பிட்டீங்கன்னாவே அது குவான்டிட்டியாக கன்வெர்ட் ஆகிடும். ஓகேவா? எவ்வளோ நம்ம குவாலிட்டியாக சாப்பிட்றோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் டெய்லி ஒரு நெல்லிக்காய், ஒரு மலை நெல்லிக்காய், இங்கே ஆம்லான்றது இந்த பெரிய நெல்லிக்காய், குட்டி கிடையாது. அதை போட்டு நம்ம உப்பு மிளகாத்தூள் சாப்பிட்றது கிடையாது. பெருசு ஒன்று சாப்பிட்டாவே போதுமான அளவு. ஒரு லெமன் ஜூஸ் எந்த ஃபார்மில் வேணாலும் எடுத்துக்கலாம். துவையலாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம். ஓவர் குக் பண்ணாமல் பண்ணிக்கலாம். என்றைக்குமே நேச்சுரலாக இருக்கிறத அப்படியே ஆப்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஜூஸு, துவையல், சட்னி அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்போ டெய்லி நமக்கு ரெக்குயர்மெண்ட் எவ்வளோ? 85 மில்லிகிராம். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாவே என்ன ஆகிடும்? நம்ம டெய்லி ரெக்குயர்மெண்ட் கிடச்சிரும் நமக்கு. அப்போ இந்த உணவுகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலை, போதுமான அளவு நம்ம எடுத்துக்கல அப்படிங்கிறப்ப என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதா இது. அதாவது ஸ்கர்வி அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வருது. அடல்ட்டுலேயும் இருக்குது, சில்ட்ரன்லேயும் இருக்குது. ஸ்கர்வி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம என்ன சொன்னோம், விட்டமின் சி கொலாஜன் ப்ரொடக்ஷனில் மெயினாக இருக்குது. அது எங்கெங்கெல்லாம் பார்த்தோம்? எலும்பு, தசை, ஹேர், அங்கெல்லாம் தான் பிரச்சனை வரும். எங்கெல்லாம் அதோட வேலைகளை இருக்கோ அங்கெல்லாம் பிரச்சனை வரும். நமக்கு ஒரு இரிட்டேஷனை உண்டாக்கும் மனதளவில், ஜென்ரலாக வீக்னஸ் இருக்கும், எந்த வேலையும் செய்ய பிடிக்காது, மந்தமாக இருக்கும். அப்போ நம்மளோட ஸ்கின் எல்லாம் ரஃப்பாக, ஸ்கேல்ப் ஒரு மாதிரி இருக்கும், ஈஸியாக காயங்கள் ஏற்படும் உங்கள் உடம்புல. அது ஈஸியாக இல்லைன்னா ஆல்ரெடி ஏற்பட்ட காயத்திலேருந்து திரும்பி கசிவ ஆரம்பிக்கும். எனக்கு இந்த காயம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்துச்சு, திடீர்னு அதுலேருந்து வீக்கம் இருக்குது, ஒரு மாதிரி பஸ் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வரலாம். அப்போ லெக்ஸ் எல்லாம் நல்லா வீக்கம் அடையும். ஹேர் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஹேர் ரொம்ப ரஃப் ஆகி உடைய ஆரம்பிக்கும், ஸ்பிளிட்டன்ஸ் நிறையா வரும். அடுத்துதான் இந்த வாயில் மெயினாக ஸ்கர்வினாவே என்ன சொல்லுவாங்க, ப்ளீடிங் கம்ஸு, டூத் வந்து லூஸ் ஆகும். இதெல்லாம் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ், அதுக்கு முன்னாடியே சிம்டம்ஸ் வந்து ஆரம்பிச்சிடும். அப்போ இது சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இந்த பிரச்சனை இதே தான் வரும். ஓகே, இதுதான் நம்ம உடல்ல வந்து விட்டமின் சி கம்மியான அந்த பிரச்சனை. இப்போ எப்பயுமே விட்டமின்ஸ் வந்து அதிகமானாலும் என்ன ஆகும், பிரச்சனை வரும். ஆனால் விட்டமின் சியில் வந்து அந்த மாதிரியான பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா இருக்கு, ஒரு சிலருக்கு தான் வந்து வாந்தியோ இல்லை வயிற்றால போகிறதோ ஒரு வாமிட்டிங் சென்ஷன், தலைவலி இருக்கும். பட் ஆனால் ரிசர்ச் எடுத்தபடி நிறைய பேருக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் சி என்ன டைப் ஆஃப் விட்டமின், ரெண்டு படிக்கிறோம், வாட்டர், ஃபேட்டு, வாட்டர் சால்யூபிள் இது. ஸோ நம்ம சாப்பிட்றது எப்பயுமே கன்சியூம் பண்ணி அது எக்ஸ்க்ரீட் ஆகிடுமோ, எக்ஸஸாக இருந்தாலுமே யூரினோ ஸ்வெட்டுலேயோ எக்ஸஸ் ஆகிடும். ஸோ அது வாட்டர் சால்யூபிள்னால ஈஸியாக நம்மளோட பாடியில் வந்து இதாகிடுது, சேர்ந்துட்டு எக்ஸ்க்ரீஷனும் போயிடுது எக்ஸஸாக இருந்தாலும் அப்படிங்கிறதா இது. ஸோ இதுதான் அதோட கான்சிக்வன்ஸ் அதிகமானாலும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நான் ரொம்ப யோசித்தேன் என்ன இதில் சொல்கிறதுன்னு. ஆனால் விட்டமின் சி பற்றி சொல்லணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இன்றைய நாளையில் வந்து விட்டமின் சியை எப்படியெல்லாம் கன்சியூம் பண்ணிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? டேப்லெட்ஸ், ஓகே, டேப்லெட்ஸ், வேற எனி ஐடியா? யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதாவது ஐடியா? Very good. Serum, ஜாடின் கரெக்டாக சொன்னா சீரம், ஃபேஸ் வந்து சீரம் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு சீரம், க்ரீம்ஸு, நிறைய இடத்துல வந்து இந்த கொலாஜன் நிறையா இருக்குது. அந்த எதுக்கு அப்படின்னா இளமையாக இருக்கணும், விரிங்கிள்ஸ் வரக்கூடாது, டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த விட்டமின் சீரம் வந்து டோனர்ஸு, அப்புறம் சன்ஸ்க்ரீன்லேயும் பிளெண்ட் பண்ணுறாங்க, பாடி லோஷன் நிறைய இடத்துலையும் வந்து காஸ்மெட்டாலஜில இன்னைக்கு ஹையர் இதில் யூஸிங்கில் இருக்கிறது விட்டமின் சி தான். ஸோ இப்படிப்பட்ட விஷயத்துல தான் நம்ம எடுத்துக்கணுமா? உங்களுக்கு கொலாஜன் வேணும், நேச்சுரலாக வேணும்னா விட்டமின் சி ரிச்சான ஏதாவது ஒரு ஆம்லாவோ ஆரஞ்சோ இதோ டெய்லி மார்னிங் குடிங்களேன், பல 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 பலன்னு நீங்கள் ஆகுவீங்க ஒரு 1 மந்த்லேயே நிஜமா. பீட்ரூட் இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையாகவே அவர் தராரு. ஏன் அதை போய் நம்ம அவன் எப்படி எங்கே புழிஞ்சு எப்படி விட்டமின் சி எடுக்கிறாங்கன்னு தெரியல, நிஜமாவே விட்டமின் சி போடுறாங்களான்னு தெரியல. அதில் அதை வாங்கி யூஸ் பண்ணுற ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போ இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையோ உங்களுக்கோ சொல்லுங்கள். இது ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் இதை எடுத்தேன். ஏஜ் வைட் இதை பற்றின்னு இல்லை, ஒரு பொதுவான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங்லேருந்து நான் அதை ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கேன். The Lord desires us to enjoy the blessings of health, but he desires us to obtain these blessings not by trusting to drugs.
அதாவது கடவுள் வந்து ஹெல்த்து பிளெஸ்ஸிங்காக கொடுக்குறாருன்னா அது எதன் மூலமாக நீங்கள் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கோங்க. ட்ரக்ஸ் மூலமாக இல்லை, அவர் கொடுத்த living in harmony by trusting in him, அவரை ட்ரஸ்ட் பண்ணுங்க. And living in harmony with the loss of health. ஓகேவா? எது மூலமாக சந்தோஷமா இருங்கங்கிறாரு. அவர் கொடுத்த ஆரோக்கிய பிரமாணத்தை கை கொண்டு அவரை நம்பி இருந்தால்தான் நம்ம ஆசீர்வாதமா இருக்க முடியும். ட்ரக்ஸை நம்பிக்கிட்டு இருக்க முடியுமா? கொடுத்த மருந்து இப்போ நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் எது ஒன்றுனாலும் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நம்ம அது கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு இதாக இருக்கணும். சும்மா நம்ம ஒரு சாதாரண இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரண உங்களுக்கு ஒரு சளி வந்தாலே எத்தனை பேர் நீங்கள் மாத்திரை போடுறீங்க? தொண்டை வலி வந்தால் எத்தனை பேர் சக்சி விட்டமின் சி தான் கொடுப்பாங்க டேப்லெட், எத்தனை பேர் அது பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லை. இது வந்து நான் ஒரு லாஸ்ட் ஒரு 4-3 மந்த்ஸாக நான் எனக்குள்ளேவே வந்து ஒரு அப்ளை பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம். எனக்கு ஒரு சளி வந்தாவோ இது வந்தாவோ நான் ஒரு ஆரஞ்சு எடுத்து சாப்பிட்டுக்குவேன், இல்லை ஒரு விட்டமின் சி ரிலேட்டடாக ஒரு லெமன் ஜூஸோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 10 to 15 மினிட்ஸில் நல்ல ரிலீஃப், தொண்டை வலி போயிடும், சளி இருக்கிறது கம்மியாகும். ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் தான், நீங்களும் பண்ணுங்க. தெளிவாக சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு விஷயமும். மினிஸ்ட்ரி ஹீலிங்கில் புக்கில் படிக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க சொல்கிறாங்க, ட்ரக்ஸையோ மாத்திரையோ இதையோ நம்பிட்டு இல்லாமல் அவரை நம்புங்க. தேவனான ஆவியானவர் அவரோட பலத்தில் அவரு சொல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? எப்படியேப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்ம ஒரு சாதாரண சளிக்கும் ஃபீவருக்கும் மாத்திரையை தேடுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து இது பண்ணணும். ஒரே ஒரு ஒரு வசனங்களை, ஒரு சில வசனங்களை வாசித்து நான் அதை முடிக்கிறேன். சாரி, நீதிமொழிகள் 3 வசனங்கள் 5-8 வரைக்கும் நான் வாசிக்கிறேன். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனும் ஆகும். அப்ப நம்ம சொந்த முயற்சியாலேயோ இல்லை சொந்த எதாக இருந்தாலும் சரி, ஹெல்த்லன்னு மட்டும் நான் சொல்ல கிடையாது, இது எல்லா இடத்துலையுமே அப்படிதான். எல்லா விஷயம் லைஃப் அப்ளிகேஷனுங்கிறது எல்லா இடத்துலையுமே. நமக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஃபேமிலிலையா இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நம்ம யாரை தேடுற பிள்ளைகளாய் மாற வேண்டும்?
தேவனை தேடுற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம சுயத்தை கூட அவர் என்ன பண்ணாத, உன் சொந்த புத்தியை கூட அங்க யூஸ் பண்ணாத அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாரு. அப்ப அப்படி அவரை நம்ம தேடும் பிள்ளைகளாய் மாறும்போது அப்ப நம்மளோட வாழ்க்கை எப்படிப்பட்ட ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஆவிக்குரியதுலேயும் சரி, இல்லை ஆரோக்கியத்துலேயும் சரி. அப்போ நம்ம பலப்பட்டு இன்னும் அதிகம் அதிகமாக அவரை நெருங்கும் பிள்ளைகளாய் நம்ம மாற வேண்டும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.